துரைப்பாக்கம், சென்னை துரைப்பாக்கம்ங்கிற பகுதியிலிருந்து காதர் பாஷாங்கிற சகோதரர் கேட்குறாரு, ஜனாசா தொழுகைக்கு ஒழு அவசியம் இல்லையா? அவசியம் இல்லை என்று ஒரு ஆலிமா கூறுகிறார், நபி வழியில் விளக்கம் தரவும் கேட்குறீங்க. ஒரு ஆலிமா இப்படி கூறுனாங்கன்னா அவங்க என்ன ஆதாரம்னு அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானே. ஜனாசா தொழுகைக்கு ஒழு அவசியம் இல்லைன்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு என்னங்க ஆதாரம், அதுக்குரிய ஆதாரத்தை தாங்கன்னு அங்கே கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சு போயிருக்கும் உங்களுக்கு. ஒரு ஆதாரமும் கிடையாது. என்னன்னு கேட்டால் அதிகபட்சமாக என்ன மிக சில பேர் இது மாதிரி நெஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. மிக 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 சில பேர் என்னன்னு கேட்டால் இது வந்து ஜனாசா தொழுகை வந்து தொழுகை கணக்கில் வராது, ருக்கு சைதா இல்லாதனால வராதுன்னு ஒரு சொல்கிறாங்க. ருக்கு சைதா இல்லாதனால தொழுகையில் வராதுன்னா அப்போ என் தொழுகைன்னதுக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கு? சலாத்துல் ஜனாசான்னு தானே வந்திருக்குது. சல்லு அலா சாஹிபிக்கும், உங்கள் தோழருக்கு நீங்கள் ஜனாசா தொழுகை நடத்துங்கள். தொழுகைங்கிற வார்த்தையை தானே அதுக்கு பயன்படுத்தி இருக்கிறது. தொழுகையில் பல வகையான தொழுகை, ஒத்தப்பட தொழுகை இருக்கும், ரெட்டப்பட தொழுகை இருக்கும், ரெண்டு ருக்கு செய்யக்கூடிய தொழுகைகள்லாம் இருக்கிறது. தொழுகைங்கிறது பல விதங்கள். 7 தக்பீர் சொல்கிறோம் பெருநா தொழுகைக்கு, மற்ற தொழுகையில் இல்லை. டிஃப்ரெண்டாக பல விஷயங்கள் இருக்கும். நம்ம கவனிக்கிற என்னன்னு கேட்டால் தொழுகைங்கிறதுல வருமா வராதா? குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், அதாவது 5வது சூறாவில் 7வது வசனம், இதா கும்தும் இல சலாத்தி, தொழுகைக்கு நீங்கள் எழுந்தால் வகுசுலு உஜூஹக்கும், ஒழு செய்கிறதை பேசக்கூடிய வசனம் இது. ஒழு செய்வதை கட்டளையிடக்கூடிய வசனம் எது? 5வது சூறாவில் 7வது வசனம். அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இதா கும்தும் இல சலா, சலாங்கிற வார்த்தை வந்திருக்கு. சலாத்துக்கு நீங்கள் தொழுகைக்கு நீங்கள் எழுந்தால் ஃபகசுலு உஜூஹக்கும் ஐதியக்கும் இலல் மராஃபிக்கு, உங்கள் முகங்களையும் முழங்கை வரை கைகளையும் கழுவி கொள்ளுங்கள். வம்சஹு பி ரூசிக்கும், தலைக்கு மசகு செய்து கொள்ளுங்கள். அர்ஜுலக்கும் இலல் காபைனி, கரண்டை கால் வரைக்கும் கால்களையும் கழுவி கொள்ளுங்கள் ஒழு செய்வதை அல்லாஹ் கட்டளையிடும் போது இதா கும்தும் இல சலாத்தி, தொழுகைக்கு என்று சொல்லுகிறான். அப்போ இந்த ஜனாசா தொழுகைக்கு பேர் என்னது? அது சலாத்துல் ஜனாசா தான் அதுக்கு பேர். இந்த தொழுகைக்கு அது ஒரு ஜனாசாவுடைய துவான்றதுக்கு சொல்லப்படவே இல்லை. அதுக்கு பேர் என்ன வருது? சலாத்துல் ஜனாசா என்றது ஹதீஸில் வந்தால் சலாத்துங்கிற பேரில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அது ஒரு தொழுகை. அதுக்கு அது கிப்லாவையெல்லாம் நோக்கி நிற்கிறோம், ருக்கு செய்தால் கிடையாது. அப்போ கிப்லாவை நோக்கி எதுக்கு நிற்கணும்? வேறு பக்கம் நிற்கலாமா ஜனாசா தொழுகையை? அதுக்குன்னு கிப்லா நிற்கணும், கிப்லாவை நோக்கி தான் நின்றுருக்கிறாங்க. ருக்கு சஜிதா இல்லை, ஜனாசா முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு போய் பணிந்தது மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக ருக்கு சஜிதா இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதில் நம்ம அல்லாட்ட தான் பேசுகிறோம், ஜனாசாவிட்ட பேசவே இல்லை. அல்லாவுக்கு நமக்கும் உள்ள உறவு தான் ஜனாசா தொழுகைங்கிறது. இறைவா இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு நல்ல அந்தஸ்து கொடுப்பாயாக, இதை விட மேலான வாழ்க்கை கொடுப்பாயாகலாம் துவாக்கள் வருதுல, அது எல்லாமே அல்லாட்ட தானே பேசுகிறோம். இப்போ தொழுகை, ஜனாசா தொழுகை என்பதும் மற்ற தொழுகையில் எப்படி அல்லாஹ்வோட முனாஜாத்து பண்ணுகிறோமோ அந்த மாதிரி அமைந்திருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இன்னும் ஒரு ஆளுக்காக நம்ம துவா செய்கிறோம், அவ்வளோதான் இல்லை விஷயம். அதுவும் ஜனாசாங்கிற தொழுகை தான். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது புகாரில் 135வது ஹதீஸில் வருகிறது. லா துகுபலு ஸலாத்து மன் அஹதஸ, ஒழு முறிந்தவனுடைய தொழுகை செல்லாது, ஹத்தா யதவல்லா, மீண்டும் முழு செய்கிற வரை. ஒழு செஞ்சவனுக்கு தொழுகை ஒழு முறிஞ்சிருச்சுன்னு சொன்னால் மறுபடி ஒழு செய்கிற வரைக்கும் அந்த தொழுகை செல்லாது. இப்போ தொழுகையுடைய ஸ்டார்டிங்லேருந்து முடிவு வரைக்கும் அவனுக்கு என்ன இருக்கணும், ஒழு இருக்க வேண்டும். ஒழு இல்லாட்டி தொழுகை செல்லாதுன்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க. புகாரில் 135வது ஹதீஸ். அப்போ அதே மாதிரி ரசூல்லா சொல்கிறாங்க, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, லா துகுபலு சலாத்துன். இந்த லா துகுபலு எதிர்மறையாக வந்திருக்குல்ல, அதுக்கு பிறகு இந்த சலாத்துன்னு வரும்னு சொன்னால் எந்த தொழுகையுங்கிற அர்த்தம் வந்துடும். லா துகுபலு சலாத்துன், எந்த தொழுகையும் ஒரு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு அர்த்தம் கிடையாது. எதிர்மறையாக வந்துச்சுன்னா லா துகுபலு சலாத்துன், எந்த ஒரு தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது, பிகைரி துஹூரின், ஒழு இல்லாமல், எந்த தூய்மை இல்லாமல் எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எந்த தொழுகையும்னு சொல்வதில் என்ன வகை வந்துடுறேன், அது 5 வேளை தொழுகையாக இருக்கலாம், சுன்னத்தாக இருக்கலாம், பெருநா தொழுகையாக இருக்கலாம், மலை தொழுகையாக இருக்கலாம், சூரிய சந்திர கிரகண தொழுகையாக இருக்கலாம், ஜனாதா தொழுகையாக இருக்கலாம், வித்தராக இருக்கலாம், லுகா தொழுகையாக இருக்கலாம். எத்தனை வகை தொழுகை மார்க்கத்தில் இருக்கிறதோ அத்தனை வகையான தொழுகைகளுக்குமே உழு அவசியம். லா துகுபலு சலாத்துன் பிகைரி துஹூரின். அப்போ இதில் வந்து ஜனாசா தொழுகை வராது என்று யாராவது சொல்லுவாங்கன்னு சொன்னால் அவங்க அதுக்குரிய ஆதாரத்தை எடுத்து காட்டணும். இதில் ஜனாசா தொழுகை அடங்காது, ஜனாசா தொழுகை தவிர என்று ரசூல்லா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாதான் அதை ஏற்றுக்கணுமே தவிர, அப்படி இல்லாமல் அவங்களாம் தொழுகை இல்லைன்னு சொல்லுவார்களே ஆனால் அது வந்து ஏற்புடையது கிடையாது.